பேறடைவு. மணம்புரி கடிகை இரண்டரை எனும்ஓர் வரையுள தாதலான் மகனே எனம்புரிந் துழலேல் சவுள மாதியசை தெழில்உறு மங்கலம் புனைந்தே. குணம்புரிந் தெமது மகன்எனும் குறிப்பைக் கோலத்தால் காட்டுக எனவே வணம்புரி மணிமா மன்றில் என் தந்தை வாய்மலர்ந் தருளினர் மகிழ்ந்தே. எம்பொருள் எனும்என் அன்புடை மகனே இரண்டரைக் கடிகையில் உனக்கே அம்புவி வானம் அறியமெய் அருளாம் அனங்கனை தனை மணம் புரிவித் தும்பரும் வியப்ப உயர்நிலை தருதும் உண்மையீ தாதலால் உலகில் வெம்புறு துயர்தீர்ந் தணிந்துகொள் என்றார் மெய்ப் பொதுநடத் திறையவரே. அன்புடை மகனே மெய்யருள் திருவை அண்டர்கள் வியப்புற நினக்கே இன்புடை உரிமை மணம் புரிவிப்பாம் இரண்டரைக் கடிகையில் விரைந்தே துன்புடை யவைகள் முழுவதும் தவிர்ந்தே. தூய்மைசேர் நன்மணக் கோலம் பொன்புடை விளங்கப் புனைந்துகொள் என்றார் பொதுநடம் புரிகின்றார் தாமே. ஈதுகேள் மகனே மெய்யருள் திருவை இரண்டரைக் கடிகையில் நினக்கே ஊதியம் பெறவே மணம் புரிவிப்பாம் உண்மையீ தாதலால் இனி வீண் போது போக்காமல் மங்கள கோலம் புனைந்துளம் மகிழ்க நீ என்றார் தீதுதீர்த் தென்னை இலந்தையில் தானே திருட்டிய சிற்சபை யவரே. விரைந்துகேள் மகனே உலகெலாம் களிக்க மெய்யருள் திருவினை நினக்கே வரைந்துநன் மணம்செய் தொருபெரும் நிலையில் வைத்து வாழ்விக்கின்றோம் அதனால் இரைந்துளம் கவலேல் இரண்டரைக் கடிகை எல்லையுள் எழில்மணக் கோலம் நிறைந்துறப் புனைதே என்று வாய்மலர்ந்தார் நிருத்தம்செய் ஒருத்தர் உள் உவந்தே. களிப்பொடு மகனே அருள்ஒளி திருவை கடிகைஓர் இரண்டரை அதனில் ஒளிப்பிலா துலகம் முழுவதும் அறிய உனக்கு நன்மணம் புரிவிப்பாம் அளிப்புறு மகிழ்வால் மங்கள கோலம் அணிபெறப் புனைக நீ விரைந்தே வெளிப்பட உரைத்தாம் என்றனர் மன்றில் விளம்புமெய்ப் பொருள் இறையவரே.
கலங்கிடேல் மகனே அருள் ஒளி திருவை களிப்பொடு மனம் புரிவிப்பாம் விளங்கிடேல் வீணில் போது போக்காமல் விரைந்துநன் மங்கள கோலம் நலங்கொளப் புனைந்து மகிழ்க இவ்வுலகர் நவிலும் அவ்வுலகவர் பிறரும் இலங்க நின் மனமே ஏத்துவர் என்றார் இயலுறு சிற்சபையவரே. ஐயுறேல் இதுநம் ஆணைநம் மகனே அருள் ஒளி திருவை நிந்தனக்கே மெய்யுறு மகிழ்வால் மனம் புரிவிப்பாம் விரைந்திரண்டரைக் கடிகையிலே கையற வனைத்தும் தவிர்ந்து நீ மிகவும் களிப்பொடு மங்கள கோலம் வையமும் வானமும் புகழ்ந்திடப் புனைக என்றனர் மன்றிறையவரே. தூங்கலை மகனே எழுக நீ விரைந்தே தூயநீர் ஆடுக துணிந்தே பாங்குற ஓங்கு மங்கள கோலம் பண்பொடு புனைந்துகொள். கடிகையீங் கிரண்டரையில் அருள் ஒளி திருவை எழில் உற மனம் புரிவிப்பாம் ஏங்கலை இதுநம் ஆணைகாண் என்றார் இயன்மணி மன்றிறையவரே. மயங்கிடேல் மகனே அருள் ஒளி திருவை மனம் புரிவிக்கின்றாம் இதுவே வயங்குநல் தருணக் காலைகாண் நீ நன் மங்கள கோலமே விளங்க இயங்கொளப் புனைதி இரண்டரைக் கடிகை எல்லையுள் என்று வாய் மலர்ந்தார் சயங்கொள எனக்கே தன்னமு தளித்த தந்தையார் சிற்சபையவரே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.